Hi friends, welcome back to NS Construction. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மதுரையில் Vagaikulamல ஏரியாவில் தாங்க இருக்குது. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறையா பேர் வந்து வீடு கேட்குறவங்க எல்லாருமே மேற்கு பார்த்த வீடு தான் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ உங்களுக்கான வீடு தாங்க இது. ஆமாங்க, இந்த வீட்டோட ஃபேஸிங் வந்து west facing தான். இப்போ நம்ம வீட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்க்கலாம். லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா 2.5 சென்ட்டு. buildup area பார்த்தீங்கன்னா 800 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து நம்மளுக்கு வந்து கட்டியிருக்காங்க. இது வந்து ஒரு 2 BHK house தாங்க. 24க்கு 33 அடிக்கு வந்து நம்மளுக்கு வந்து கட்டியிருக்காங்க. இப்போ நீங்கள் போர்ட்டிகோ தாங்க பார்த்துட்டு இருந்தீங்க. இந்த போர்ட்டிகோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 8. இந்த மெயின் டோர் பார்த்தீங்கன்னா டீ கூட்டில் தான் பண்ணியிருக்காங்க. மிஷன் டிசைன் தான். சைடில் நம்மளுக்கு வந்து மாடிக்கு போகிற ஸ்டெப்ஸ் இருக்குது. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போய் இன்டீரியர் டிசைன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். இந்த ஹாலோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 10க்கு 19. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த ஃபால் சீலிங் ஒர்க் எல்லாமே சூப்பராக கலர்ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. தென் டிவி யூனிட்மே பாருங்களேன், சூப்பராக இருக்குது. இந்த டைல்ஸுமே பாருங்களேன், டிஃப்ரெண்ட்டாக வந்து டைல்ஸ் நம்மளுக்கு வந்து போட்டிருக்காங்க ஃப்ளோருக்கு. அது பார்க்க ரொம்பவே அழகாக இருக்குது. அதே மாதிரி டிவி யூனிட்லேயுமே வந்து அந்த கலர்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. இது வந்து ஒரு 2 BHK house தாங்க. இப்போ நம்ம ஹால் பார்த்தாச்சு, கிச்சன் போய் பார்க்கலாமா? இந்த கிச்சனோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 8க்கு 10. ஸோ இதுவுமே நார்மலான கிச்சன் தான். இந்த கிச்சனோட என்ட்ரன்ஸே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. அந்த நிலை எல்லாமே நம்மளுக்கு வந்து ஒரு கோல்டில் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து ஒரு modularkitchen தாங்க. இந்த கபோர்ட்ஸுக்கு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஆரஞ்சு வித் ஒயிட் கலரில் வந்து நமக்கு பண்ணியிருக்காங்க. அது கான்ட்ராஸ்டிங்காக இருந்தது. இப்போ நம்ம வந்து ரூமுக்கு வந்தாச்சு. இதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 10க்கு 10ங்க. ஸோ இதில் நம்மளுக்கு அட்டாச் ஆகிட்டு வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து நம்மளுக்கு வந்து கபோர்ட் கொடுத்துருக்காங்க, வார்ட்ரோப் இருக்குது, ட்ரெஸ்ஸிங் டேபிள் செட்டப் எல்லாமே நம்மளுக்கு வந்து வந்துருங்க. ஸோ இதுதான் நம்மளோட செகண்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 10க்கு 16. ஸோ இது வந்து பெரிய பெட்ரூம் தான் நமக்கு. ஸோ ரெண்டுலேயுமே நம்மளுக்கு வந்து அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. Dressing table setup, cupboard, wardrobe எல்லாமே நம்மளுக்கு அப்படியே தான் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிவி யூனிட், கபோர்டு எல்லாத்துக்குமே ஒரே கலரில் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கா. பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 45 lakhs negotiable தான். நம்ம நேரில் பேசிக்கலாம். டிடிசிபி அப்ரூவ், பிளான் அப்ரூவ் எல்லாமே நம்ம வாங்கிட்டோம். லோன் அவைலபிளாக இருக்குது. லோன் நம்மளே பண்ணி தருவோம். ஸோ வெளியே அலையணும்னு அவசியமே கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோட வரேன் கைஸ். பாய் பாய்.